பிஸ்னஸ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பகவதி அருண். இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, இனோவேட்டிங் ஆஃப்லைன் மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி. எல்லாரும் ஆன்லைனை பற்றி பேசுகிறாங்க, நம்ம ஏன் ஆஃப்லைனை பற்றி பேசக்கூடாது? ஏன்னா டயர் த்ரீ சிட்டி இங்கே நிறையா தமிழ்நாட்டில் டயர் த்ரீ சிட்டியோட பங்களிப்பு ரொம்ப அதிகம். ஸோ ஒரு கோயம்புத்தூர் மாதிரி ஒரு சிட்டிலேயோ, மதுரை மாதிரி ஒரு சிட்டிலேயோ, திருச்சி மாதிரி ஒரு சிட்டிலேயோ வீட்டு உபயோகப் பொருள் பயன்படுத்தக்கூடிய ஒரு நிறுவனம் வந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டருக்கு தள்ளி, சிட்டியை விட்டு தள்ளி இருக்கக்கூடிய மார்க்கெட்டும் பிடிக்கணும்னு நினைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க எப்படி வந்து பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது? சோஷியல் மீடியாவும் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கும் எல்லா இடத்துலையும் பயன்படுத்தினாலும் கூட இன்னுமே அதை தாண்டின ஆஃப்லைன் மார்க்கெட்டிங்லாம் நல்லாவே உதவ வாய்ப்பு இருக்குது. அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். எடுத்துக்காட்டு, சில வீ வீட்டு உபயோகப் பொருள் பயன்படுத்தக்கூடிய நிறுவனங்கள் வந்து ஒரு இருபது கிலோமீட்டருக்கு அப்பால் வால் போஸ்டர்ஸை அடித்தாங்க. அந்த வால் போஸ்டர்ஸை எத்தனை கிராமங்களுக்கு ஒட்டணும், யார் பக்கத்தில் ஒட்டணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணாங்க. அவங்க செய்ய வேண்டியதெல்லாம் சரியான லொக்கேஷனை முதல்ல தேர்ந்தெடுத்தாங்க. அந்த லொக்கேஷனுக்கு எப்படிப்பட்ட வால் போஸ்டர்ஸ் உதவும், எடுத்துக்காட்டுக்கு முப்பதுக்கு நாற்பதா, நாற்பதுக்கு நாற்பதா அப்படிங்கிற வால் போஸ்டர்ஸ் அடித்தாங்க. நீங்கள் சொல்லலாம், வால் போஸ்டர்ஸ் அடிக்கிறதானங்க அப்படின்னு. அதில் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, எத்தனை தடவை ஒட்டணுங்கிறத முதைய முடிவு பண்ணாங்க. எடுத்துக்காட்டுக்குன்னா தீபாவளி தான் அவங்களோட டார்கெட்னு வச்சுக்கோங்களேன். தீபாவளிக்கு முன்னாடி ரெண்டரை மாதத்துக்கு முன்னாடியே இந்த வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. தொடர்ந்து ஒரு ஆறுலேருந்து ஏழு தடவை வால் போஸ்டர்ஸை அந்த கிராமங்களில் முப்பத்தஞ்சு கிலோமீட்டரில் அனுமதியோடு வாங்கி ஒட்ட ஆரம்பித்தாங்க. சரியான விசிபிலிட்டி இருக்கக்கூடிய லொக்கேஷனில் ஒட்ட ஆரம்பித்தாங்க. அவங்களோட தீபாவளி சேல்ஸ் வந்து ரொம்ப அதிகப்படியாக வர ஆரம்பிச்சது. இது number one. Number two, event நடந்த ஆரம்பித்தாங்க. எப்படின்னா, வீட்டு உபயோகப் பொருட்களோட சிறப்பு தள்ளுபடியில் நாங்கள் விற்பனை பண்ணுறோம் அப்படின்னு ஒரு கல்யாண மண்டபத்தையோ அல்லது ஒரு பெரிய ஹோட்டலையோ பிடிச்சி அங்கே வந்து சிறப்பு தள்ளுபடியில் எங்களோட வீட்டு உபயோகப் பொருட்களுக்கு தேவையான கண்காட்சிகளை போட ஆரம்பித்தாங்க. இது நீங்கள் பல இடங்களில் பார்த்துருக்கலாம். இதில் சிறப்பு தள்ளுபடின்னு போட்டாங்க. சில முக்கியமான பொருட்களை அவங்களோட முக்கியமான பிரான்ச்சுக்கு வந்து வாங்க வச்சாங்க. இது ஒரு அருமையான ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி தான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
ஸோ மூணாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளையர்ஸ் யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. அந்த ஃப்ளையர்ஸில் என்னென்ன நீங்கள் வாங்கினா எது எதுக்கு உங்களுக்கு சிறப்பு தள்ளுபடி இருக்கும் அப்படிங்கிறத பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ அதில் என்ன ஆக ஆரம்பிச்சது, அவங்களுக்கு ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்க ஆரம்பிச்சது. இப்போ நான் பேசின இந்த மூணுமே இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்குமானா கிடைக்கும். அது ஆனால் எத்தனை தடவை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பொறுத்து இருக்குது. இந்த மூணுமே அவங்க இதுக்கு முன்னாடி என்ன யூஸ் பண்ணியிருந்தாங்க, அதில் என்ன ரிசல்ட் கிடச்சிது, அதே மாதிரி இப்போ என்ன யூஸ் பண்ணியிருக்காங்க, என்ன ரிசல்ட் கிடச்சிது அப்படிங்கிறதையும் அவங்க நோட் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ எல்லா ஸ்ட்ராட்டஜியுமே யூஸ் பண்ண யூஸ் பண்ணி சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னா அப்படி கிடையாது. சில நிறுவனங்களுக்கு சில ஸ்ட்ராட்டஜி ஒர்க் பண்ணும், சில நிறுவனங்களுக்கு சில ஸ்ட்ராட்டஜி வந்து கொஞ்சம் காலதாமதமாகும். ஆனால் ஆஃப்லைன் மார்க்கெட்டிங் கூட இன்றைக்கி ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு மார்க்கெட்டிங் தான். ஸோ மறந்துடாதீங்க, உங்களோட நிறுவனத்தை ஆன்லைனில் மட்டும்தான் ப்ரமோஷன் பண்ணணும்னு நினைக்காதீங்க, ஆஃப்லைனும் பண்ணுங்கள். நம்மளோட ஒவ்வொரு வீடியோவும் உங்களோட வியாபாரத்தை, உங்களோட பிஸ்னஸை மிகப்பெரிய வெற்றி பாதைக்கு கூட்டு போகும் அப்படிங்கிறத நாங்கள் நம்புகிறோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் சிறப்பான வீடியோக்களை வருங்காலத்தில் பார்க்கலாம். பிஸ்னஸ் சொந்தங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி. நான் உங்கள் பகவதி அருண்.